கைலை மலை வாசா கண் பார்ப்பாய் ஈசா, கைலை மலை வாசா கண் பார்ப்பாய் ஈசா, பதமலர்த்தால் பணிந்தே பதமலர்த்தால் பணிந்தே பணிவுடனே ஈசா, பதமலர்த்தால் பணிந்தே பணிவுடனே ஈசா, அடியவள் தாழ் பணிந்தே அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தே அருள் புரிவாய். பல தரும் விண்ணப்ப சுவாமியே வேலிலை பள்ளி வாழ் வெண்ணாண்டார் மூர்த்தியே. மேன்மைகள் பல தரும் விண்ணப்ப சுவாமியே வேலிலை பள்ளி வாழ் வெண்ணாண்டார் மூர்த்தியே, உடனுரைதான் இருப்பார். உடனுரைதான் இருப்பார் பிரசன்ன தேவியே, உடனுரைதான் இருப்பார் பிரசன்ன தேவியே, முன்னின்று வாழ்விப்பார் முன்னின்று வாழ்விப்பார் கைலாசநாதனும் அடியவள் தாழ் பணிந்தே அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தே அருள் புரிவாய். திருமணதில் புரிவாய் இது சமயம் நீ வருவாய், திருமணதில் புரிவாய் இது சமயம் நீ வருவாய், கைலை மலை வாசனே. திருமறை புகழ்ந்திடும் அருள் பெரும் குணவனே, திருமறை புகழ்ந்திடும் அருள் பெரும் குணவனே, கைலை மலை வாசனே.
பொற்பதம் நாடிட அற்புத விற்பன மாமணி கைலை மலை வாசனே. நினைந்து நினைந்து வருந்து மடியவர் இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட நினைந்து நினை வருந்து மடிய இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட கைலை மலை வாசனே. கைலை மலை வாசனே, கைலை மலை வாசனே, கைலை மலை வாசனே. வணக்கம். தேவசபைக்கு முப்பான இந்த தெய்வீக திருச்சபைக்கு பள்ளி என்ற உயர்ந்த பாத்திரத்தை தாங்கி நிற்கும் அடியாரின் பணிவார்ந்த வணக்கம் பல. தண்டபாணி ஞானவடிவான முருகனாம், அவன் தமது அடியார்வை காக்கும் ஆழ்வர்களாம். மோனப்பழம் இறக்க முயன்ற கதை போக்க, ஞானப்பழம் நோக்க நம் கவலை தீர்க்க பண்ணமையில் ஏறி வர வேண்டும் முருகா. என் எண்ணம் ஈடேற எமக்கருள் புரிவாய். கண்ணை இமை போல காக்கின்ற தம்மை உன்னை பணிவதற்கு உண்டேனே பெண்மகள் என்று சொல்லி அந்த கந்த பெருமானை வணங்கினால் நடக்கும் காரியங்கள் அனைத்தும் நலமாகவே நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு வேல் வந்து வினை தீர்க்க, வேல் வந்து வினை தீர்க்க, மயில் வந்து வழிகாட்ட கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க, மயில் வந்து வழிகாட்ட கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி, பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி பூமாலை போட்டேனடி, பூமாலை போட்டேனடி, பூமாலை போட்டேனடி.
திருப்புகழ் மாலை கேட்டேனடி. வேல் வந்து வினை தீர்த்த மகிழ் வந்து வழிகாட்ட கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே
உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே
கந்தனை கண்டானடி, கந்தனை கண்டானடி, என் சிந்தைதனில் நின்றானடி. வேலழகும் மயிலழகும் வீட்டிருக்கும் வேலழகும்
வேலழகும் மயிலழகும் வீட்டிற்கும் மேலழகும்
காலமெல்லாம் இருக்குமடி, காலமெல்லாம் இருக்குமடி, அந்த காட்சி நெஞ்சில் நிலைக்குமடி. வேல் வந்து வினை தீர்த்த
மயில் வந்து வழிகாட்ட
கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. வேலெடுத்து விடைகளை வேலெடுக்கும் வேளவா கந்தா சண்முகா சடாட்சரா, உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கருணவிழிகளால் என்றும் எங்களை காத்தர வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். மாதா பிதா குரு தெய்வம் என்று நால்வரும் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அங்கம். இந்த நால்வரின் துணை இருந்தால் மட்டுமே ஒரு குழந்தை நல்ல பிள்ளைய வளர முடியுமா? அதனாலதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலே சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாதா பிதா குரு தெய்வம்னு நால்வர் துணையே இல்லாம ஒருத்தர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்காங்க.
யாரு?
கர்ணன் பிறக்கும் பொழுதே தாயாருடைய துணை இல்லை.
கர்ணன். ஆமா.
பிறந்ததுமே அந்த அம்மா கண்ணாடி படிகத்துல வச்சு ஆத்துல விட்டுட்டாங்க. வளர்ந்து வரும் காலத்துல தகப்பனார் சூரிய பகவான் அவனுடைய துணையும் கிடையாது. அதுக்கப்புறம் ஆசான் பரசுராமர் சொல்லி கொடுத்த வித்தையெல்லாம் களத்துல உனக்கு உதவாமல் போகட்டும்ங்கிற ஒரு சாபம். கடைசியா தெய்வம் காக்கும் கடவுளாகிய கண்ண பரமாத்மாவே வந்து கேட்கிறார், அப்பா கர்ணா, நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடு, இப்ப செய்யறவர் இந்த புண்ணியத்தையும் சேர்த்து கொடுன்னு வாங்கிட்டு போனார். அவருக்கு அப்படி இருந்திருக்கலாம். இருந்தாலும் கூட இந்த இடத்துல வந்து ஒரு மனிதரா நின்னு நம்மளும் வாழ்றோம் அந்த கலைஞர்கள் அப்படிங்கிற இடத்துல வரும்பொழுது முதல்ல அப்பா அம்மா இவங்களை வணங்கிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த என் ஆசானை வணங்கிட்டு, என் இஷ்ட தெய்வமாகிய முருகப்பெருமானை மனசுக்குள்ள நினைச்சிட்டு பணியை தொடரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி தொடங்கினா நல்லா இருக்கும்? தென்றலிலே மிதந்து வந்த இன்னர் லைட்டா வைக்கணும், அவுட்டர் கொஞ்சம் எக்கோ எக்கோ குறைச்சிருக்கோம். தேவமங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க, தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நான் உன்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க. உந்தன் பூம்பாதம் போகின்ற பொன்வீதி வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நட்சத்திர மண்டலத்தில் நமக்கொரு மண்டபமா உன் பெயரை எழுதி வைக்கிறேன், உன்னழகை தொழுது வைக்கிறேன். நட்சத்திர மண்டபமா நமக்கு அது தேவையில்லை, மண்ணுலகை எழுதி வைக்கிறேன், மடியில் விருந்து வைக்கிறேன். இலையிட்ட விருந்திலே அறுசுவைதான், இளமையின் விருந்திலே நூறு சுவைதான். அடக்காதல் பாதி காமம் பாதி கவிஞர் நமக்கு சொன்னதுதான். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. பறவைகள் பறந்து செல்ல பள்ளமேடு வானில் இல்லை, நீயும் நானும் பறவை ஜாதியே, நிம்மதிக்கு தடைகள் இல்லையே. சொல்லுக்குள்ளே இருக்கும் பொருள் சொல்லை விட்டு பிரிவதில்லை, சோகமிங்கு வருவதில்லையே, சூரியனில் இரவு இல்லையே. கண்ணி என்ற பேரிலே கவியரங்கம், காதல் பற்றி பாடினால் தமிழ் வணங்கும். அடக்காமன் சாலை எங்கும் நாள் காதல் ரதங்கள் சுற்றி வரும். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. பூவோடு வந்த இந்த பொன்மாறன் வாழ்க, நீ வாழும் மண்ணில் அடை நான் கூட வாழ்க. நம் பூந்தேறு போகின்ற பொன்வீதி வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. ஐவர் நன்றியப்பா.
ஐவகை நிலைகள் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலைகளிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மகிழிக்கும் வளர்ப்பு பிள்ளையா சுந்தரவள்ளிங்கிற பேரோட இந்த இடத்துல வந்து நிக்கிறது நான் தானுங்க. ஏமா உன் தலையெழுத்தாமா ஏமா அப்படி வந்து நிக்கிற? கேட்கணும்னு தோணுமே கலைமணி. எப்பேற்பட்ட அப்பனுக்கு பிறந்த பிள்ளை கேட்கத்தானே தோணும். ஏற்கனவே ஏழு ஏழு ஆண் பிள்ளைகள் எங்க அப்பாவுக்கு உண்டு.
ஆமா,
எட்டாவது அப்படி ஒரு பொம்பளை பிள்ளை
அதானே அப்பா சும்மாவே இருக்க மாட்டார் போல.
சந்தேகம். அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பட வேண்டுமான தம்பி.
கொடுப்பன வேணும்.
எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிருமா? குழலினிது யாழினிது என்பார் தன்மக்கள் மழலை சொல் கேளாதோர் இருக்கேன். ஏன் தெரியுமா அதை சொல்லியிருக்காங்க?
ஏன்
குழலை விட இந்த உலகத்துல இனிதானது எதுவும் இருக்கும்?
இல்ல
வீணையை விட இனிதானது எதுவும் இருக்கும்?
இல்ல
ஏன்னா ராவணேஸ்வரனே ஒரு நேரத்துல சிவபெருமான மயங்க வச்சது எதனால தெரியுமா?
எதனால?
வீணை கொடியுடைய வேந்தன்கிறது ராவணேஸ்வரன் ஒருத்தனத்தை.
ஆமா,
கைலாய மலையே அசைச்சு பார்த்தேன், எவனாலே முடியுமா? காரணம், இசைக்கு மயங்காத ஒரு உயிரின இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. இறைவனே இசைக்கு மயங்குவானா? அப்பேற்பட்ட இறைவனே ஒரு குழந்தை அழுதாலும் சிரிச்சாலும் அதுக்கு மயங்குவானா? அப்ப அந்த குழலை விட யாழை விட இனிதானது மழலையின் அழுகை குரலாம். எவ்வளவு பெரிய விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. எவ்வளவு பெரிய வீடு கட்டி என்ன பண்ண, சொத்து சேர்த்து வச்சு என்ன பண்ண, செத்தப்ப எல்லாத்தையும் நம்மள்ட்ட போட்டு புதைக்க போறாங்களா அப்படின்னு சொல்றோம்.
கிடையாது.
அதைத்தான் சொல்றோமே, அப்புறம் எதுக்கு இப்படி ஊர் ஊரா தெரியுறோம்? இருக்கிற வரைக்கும் வாழ்க்கைக்கு தேவை. நம்ம வாழ்க்கைக்கு பணம் தேவையே தவிர பணத்துக்காக நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாது. இந்த உலகத்துல அப்பெல்லாம் ஒரு வீட்டுக்கு எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்குலாம் எட்டு பிள்ளையப்பா பஞ்சகமத்தை மனுஷங்க. இன்னைக்கு நான் நினைச்சு பெருமைப்படுற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
சொத்து சேர்த்து வச்சாங்களோ சுகம் சேர்த்து வச்சாங்களோ அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு சண்டை போட்டுக்கிட்டா கூட எனக்குன்னு ஒரு தங்கச்சி இருக்கா, எனக்குன்னு ஒரு அக்கா இருக்கான்னு சொல்ற பாத்தீங்களா? ஒரு விசேஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல ஒரு கல்யாணத்துக்கு எல்லாரும் போயிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனசு தேடும்,
தண்ணியை குடிச்சு ஊத்துக்கடா உள்ள.
நம்ம அண்ணன் வரலையே, நம்ம தங்கச்சி வீட்டு பிள்ளைங்க வரலையே அப்படின்னு அந்த ரத்த பந்தம் துடிக்கும் பாத்தீங்களா?
ஐயோ,
வெளியில வேணா வீரபக்கு பேசலாம், ஏ நீ எல்லாம் என் தம்பியா இருந்து ஒரு பத்து ரூபாய் பிரயோஜனத்துக்கு இருக்கிறியா அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாசம்ங்கிற ஒரு இடம் வரும் பொழுது அந்த பாசத்துக்காக ஏங்குற மனசு இருக்கு பாத்தீங்களா?
சொல்லலாம். ஆஹா,
அதுதான் இந்த உலகத்திலே பெரிய உறவா. உறவை சேர்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த உறவை அத்துக்கணும்னா ஒரே ஒரு வார்த்தை போதும்.
ம், போதும்.
அப்ப இந்த உலகத்துல பெரிய விஷயம் எது?
எது
உறவுதான். உறவுகள் சேர்ந்தா ரொம்ப சந்தோஷம். ஆனா அதே உறவுகளாலதான் நிறைய சங்கடங்கள்.
இப்ப சொல்றீங்களே, இதுதான் உண்மை.
நான் கேட்கறத நீ ஆமோதிக்கிறியா இல்ல என்னை நக்கல் பண்றியா தம்பி?
இல்ல இல்ல, உறவுனாலதான் இவ்வளவு பிரச்சனையே.
அந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சரி பண்ணணும்னு யோசிக்கணும். அதுக்கு தான் இறைவன் ஆறு அறிவை நமக்கு கொடுத்துருக்கேன்.
ஓஹோ,
இப்ப மாடு வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், நம்ம அடிச்சாலும் திருப்பி நம்ம கிட்ட அது வருது.
ஓஹோ,
நம்ம பெத்த புள்ள தானே, நம்மளை பெத்த அப்பா அம்மா தானே, அடிச்சா என்ன குறைஞ்சு போயிடுச்சு, திருப்பி போகலாமே, ஏன் ரோசம் வருது? கோவப்பட்டவன் இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அதனால கோவங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு குணத்தை மட்டும் நமக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா இந்த உலகமே நம்மளை சுத்தி இருக்குமா. அதனால ஏன் மனசுல சில கற்பனைகள் இருக்கு.
சொல்லுங்க.
அந்த கற்பனை இந்த இடத்துல சொன்னா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கு.
நாலரைய துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, பனியோ பனி வெள்ளி பனி, கனியோ கனி வண்ணக்கனி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. நேர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாடல்கள் கூத்தாடும் தேன்பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. மேகம் ஊர் சுற்றும் தேர்காட்டிலே, ஆடல்கள் கூத்தாடும் தேன்பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி. சலசலத்து சென்றிடும் நதியழகு, நெளிந்து வரும் பெண்ணிடை நடையழகு, கலகலத்து பொங்கிடும் மலையழகு, குலுங்கி வரும் கைவள இசையழகு, கொட்டிடும் அழகுகளால் கொஞ்சிடும் பறவைகளும் நித்தமும் அரும்பு விட்டு நின்றிடும் பூமரமும் என்னிட பல கதைகள் சொல்லிடும் உயிர் தோழி, சொன்னதும் இளமனதில் வந்திடும் சுகம் கோடி. பூக்கூட்டம் பாராட்டும் பூங்காற்று நான். துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி. இயற்கை என்னை கொஞ்சிடும் இளைய மகள், எனது மனம் வெண்ணிற வசந்த முல்லை. இரவு பகல் சிந்துகள் இசைத்தபடி உழவுகின்றேன், சஞ்சலம் எதுவும் இல்லை. என் இசை முழுவதிலும் என் குரல் பவனி வரும். இன்னிசை இனிமையிலே மயங்கிடும் மனிதர் குலம். மங்கையின் வழி தடுக்க எங்கள் தடையேது, இல்லென என்னை தடுத்து சொல்பவர் கிடையாது. கூட்டம் பாராட்டும் பூங்காற்று நான். துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாடல்கள் தாழும் தேன்பாட்டு துளியோ துளி முத்து துளி கிளியோ கிளி தங்க கிளி. இப்படி எல்லாம் இந்த இடத்துல எங்க குறிஞ்சி இடத்துல சந்தோஷமா ஆடி பாடி விளையாண்டுக்கிட்டு திரியிறோம்.
ஓஹோ,
அப்பா சொன்னாரு, அம்மா பொம்பளை பிள்ளைங்களுக்கு எப்பொழுதுமே பொறுப்பு அதிகம்.
பொறுப்பு அதிகம்.
இந்த உலகத்திலேயே அப்பா அம்மா சொல்ல கேட்கிற முதல் புள்ள யாருன்னா நான் ஒருத்தி தான்.
யாரு? ஏ
ஏ இங்க மட்டும்தான் கேட்கணும், அங்க திரும்பி பார்க்க கூடாது.
இல்ல இல்ல
அப்பா அம்மா பேச்ச கேட்கணும். ஏன் தெரியுமா?
ஏன்
பரசுராமர் மாதிரி இருக்கணும். அப்பா சொல்றாரு, அப்பா உங்க அம்மாவோட தலையை வெட்டுறான்னு சொல்றாரு.
எப்படி வெட்டுற அம்மா தலைய வெட்டி போட்டு தான் வந்தாரு.
ஆ
நானும் படிச்சிருக்கேன்ல.
என்ன என்ன பண்ணலாம்?
நாடகத்தை முடிச்சிருவோமானே.
இல்ல கூட குறைச்சாச்சுன்னா, கூட குறைச்சு மணியாச்சுன்னா நாங்க அதை சரி பண்ணி கொண்டுட்டு வந்துருவோம். நீங்க மணியாச்சுன்னு சொன்னீங்கன்னா மணியாச்சுன்னு வருவோம் போவோம், மறுபடியும் வருவோம் போவோம், விடிய வச்சிருவோம். எப்படி ஐடியான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ விளையாட்டுக்கு சொல்ற வார்த்தை என்ன வார்த்தை? நான் ஒரு கனவு வந்து அந்த கனவுல என்னை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை வந்தாரு.
விளையாட்டுங்க.
அது எப்படி வந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை?
நானூறு கனவு. எப்படி
இந்த உலகத்திலேயே கொடுத்து வச்ச ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை யாருன்னா நான் மட்டும்தான்.
எப்படி சொல்றீங்க?
காரணம் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளைக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
நெசமாவா?
சத்தியமா தம்பி, உன் மேல சத்தியம் பண்ணவா?
பொய் சொல்லாதீங்க. நீங்க எங்கிட்ட வந்த நேரம் ஒயின் ஷாப் பக்கத்துல நின்ன மாதிரி கேள்விப்பட்டேன்.
யாரு அப்படி பழக்க வழக்கம் ஆள்லாம் நம்ம கிட்ட ஒத்தே வரவே வராது. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாரும் மாப்பிள்ளை பாக்குறதா இருந்தாலும் பொண்ணு பாக்குறதா இருந்தாலும் ஆளை வேலை பட்டி போயிருவோம்.
ஆளை வேளாமட்டியா?
ஆமா, உங்களுக்கு தெரியாத விஷயம், அங்கேதான் ஊருக்குள்ள நுழைவாயிலே பெரிய கல்வெட்டு வச்சிருக்காங்க, அரசாங்கமே வச்சிருக்கு.
ஏன் தெரியாது.
இந்த ஊரில் திருமணம் செய்து கொடுக்கப்படும் பெண்ணுக்கு எந்த வரதட்சணையும் கொடுக்கப்படாது.
படாது,
அதே போல எந்த பெண்ணை திருமணம் பண்ணி எங்க ஊருக்கு கூட்டி வந்தாலும் அந்த பெண்ணிடம் வீட்டுல இருந்து வரதட்சணை வாங்கப்படாது.
வாங்கப்படாது.
முதல்ல ஆம்பளைங்க எங்க ஊர்ல யாரும் குடிக்க மாட்டாங்க.
என்ன பச்சை தண்ணியா?
அப்பா நீங்க சொல், நீ பச்சை தண்ணி யாராவது குடிக்காம இருப்பாங்களா? நான் சொல்றேன், எல்லாரும் குடிக்கிறாங்கல்ல மதுபானம், அதை அந்த ஊர்ல குடிக்க மாட்டாங்க.
ஆமா, சரி.
குடிக்காம இருப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வேணா வரலாம். அப்படியே குடிக்கணும்னு தோணுச்சுனாலும் வெளியில போகல அங்கிட்டே குடிச்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துடணும். லேசா வாடை வந்தாலும் போய் தலைவர் சொன்னா கட்டி வச்சு குடிச்சு போடுவாங்க.
அப்படின்னா கேபிஎஸ் ராதாகிருஷ்ணனை தான் இங்க கூட்டி போகணும்.
நீங்க தான் அவரோட சேர்ந்துட்டே தெரியுறீங்க. அப்ப உங்க எல்லாரையும் தான் கொண்டே கூட்டிட்டு போறாங்க. அதெல்லாம் நம்ம ஊர் பக்கத்து ஊர். அப்ப எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த சிறப்புகள் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளைக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை. ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏன்?
எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போற ஆள் யார் தெரியுமா?
யாரு?
என் இஷ்ட தெய்வமாகிய முருகப்பெருமான் தான் எனக்கு மாப்பிள்ளையை பார்க்க போறாரு.
ஓ,
அவர் பார்க்கிற மாப்பிள்ளை சோட போவாரா?
முருகா, இப்படி எல்லாம் எந்த பழக்கமும் இல்லாத மாப்பிள்ளையா இருந்தா அவரு கால் அடியில நான் இருக்கேன். ஒருவேளை அப்படி பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா முகரையிலே முழிக்க மாட்டேன் முருகா, வேண்டாம் முருகா அப்படின்னு சொல்ற மாதிரி. அம்மா சொன்னா ஒரு பிள்ளைக்கு எப்படி புத்திமதி சொல்லுவாங்க?
எப்படி சொல்லுவாங்க?
எங்க அம்மா கிட்ட நான் கேட்டேன், அம்மா அன்னைங்களை ஒரு மாதிரி பாக்குறீங்க, ஆம்பளை புள்ள ஒரு மாதிரி, பொம்பளை புள்ள ஒரு மாதிரி சொல்றீங்க, இது என்னம்மா நியாயம்?
ம்.
நானும் பத்து மாசம் தான் உங்களுக்கு உங்க வயித்துல இருந்தேன், அண்ணனும் பத்து மாசம் உங்க வயித்துல இருந்தாரு. பொம்பளை புள்ள வேற ஆம்பளை புள்ள வேறையா பாக்காதீங்க. இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சரிசமம்னு சொல்றாங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமா.
அதுக்கு எங்க அம்மா சொன்னாங்க, ஆத்தா ஆம்பளை புள்ள வேற கணக்கு பொம்பளை புள்ள வேற கணக்கு தான் சொன்னாங்க.
எப்படி?
எனக்கு கோவம் வந்துச்சு.
ஏன்
அது எப்படி நானும் உங்க பிள்ளைதான் அண்ணனும் உங்க பிள்ளைதான், நாங்க வேற ஆம்பளை பிள்ளை வேறன்னு பிரிச்சு பேசுறீங்க, இது நியாயம் இல்லம்மா அப்படின்னு கேட்டேன். ஒரு விஷயம் நான் சொல்றேன், அந்த விஷயத்தை மட்டும் நீ செஞ்சிட்டீங்கன்னா நீ சொல்றதை நான் கேட்கறேன்னு எங்க அம்மா சொன்னாங்க. சொல்லுங்கம்மா, ஆம்பளை பிள்ளைக்கு போட்டியா எதா இருந்தாலும் நான் செய்யறேன். நிறைய பிள்ளைங்க இப்ப அப்படித்தான் செய்யுதுங்க. அண்ணே ஒரு பன்னெண்டு மணிக்கு வண்டி எடுத்துக்கிட்டு மதுரை போயிட்டு திரும்பி வந்துருவேன். ஏன் நான் வண்டி ஓட்டுவேனே, நான் போவேனே அப்படின்னு நான் சொன்னேன். ஓட்டுறதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ எந்த நேரம் வேணாலும் வண்டி ஓட்டுவ. இப்ப எப்படி நீ மதுரைக்கு வண்டியில போறியோ அதே மாதிரி பைக்ல திரும்பி வீட்டுக்கு வந்துருவேங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுன்னு கேட்டாங்க. எப்படி கொடுக்கறது? அது முடியாது. அப்ப இந்த விஷயத்திலேயே தெரியுதா, எந்த விஷயம் பண்ணாலும் ஆம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு வித்தியாசம் இருக்கு.
இருக்குல்ல?
பொம்பளை புள்ள உயர்வுன்னு பொம்பளை புள்ள நினைக்கலாம், தவறு இல்லை. ஆம்பளை பிள்ளையோட எல்லாம் போய் போட்டி போட்டுக்கிட்டு என்ன பொம்பளை பிள்ளைக்கு சரி
எங்க நிறைய பேத்துக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆம்பளை செஞ்சா பொம்பளையும் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க.
பொம்பளைக்கு சரிசமமாயா நீரெல்லாம்?
அவர் அண்ணன் கேத்துட்டாரு பாரு.
நான் கேக்குறேன்.
ஊர்ல முக்காவாசி குடும்பம் கெட்டு போறதுக்கு காரணமே அதுதான்.
ஓ, பெட்டிக்காரருக்கு இங்க இருந்து ஓட்டு விழுகுது. சரி, இப்ப அப்படி இருப்பா, நான் தோட விட்டுறல நினைச்சேன். நான் கேக்குறேன், இப்ப ஆம்பளை பிள்ளைய நம்பி மதுரை வரைக்கும் பைக்ல அனுப்புறாங்க, பொம்பளை பிள்ளைய நம்பி அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அப்ப ஆம்பளை பிள்ளை மேல இருக்க நம்பிக்கை பொம்பளை பிள்ளை மேல இல்லையா? இல்ல பொம்பளை பிள்ளை மேல இருக்க நம்பிக்கை ஆம்பளை பிள்ளை மேல இல்லையா?
அப்படி கிடையாது, சூழ்நிலைகள் இருக்கா இல்லையா?
எப்படி? அதெல்லாம் காரணம் இல்லை. ஒண்ணு இங்கிட்டு இல்ல அங்கிட்டு. பொம்பளை பிள்ளைங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, ஆம்பளை பிள்ளைகளை நம்ப முடியல. நம்ம உள்ள போச்சு நினைச்சுக்கிறீங்கன்னு இல்ல கழுத, நீ ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தி பார்த்தா தெரியும், ஆத்தாடி பிறந்ததே பொம்பளை பிள்ளை தானே.
அப்படின்னு நீங்க நீங்க நினைச்சுக்கிறீங்க அப்படி.
ஒரு விஷயம் சொல்றேன், ஆம்பளை இல்லாம ஒரு பொம்பளை குடும்பத்தை கொண்டாந்து நடத்தி போடுவாங்க. ஆனா பொம்பளை இல்லைன்னா ஒரு ஆம்பளை எந்த வேலையும் பார்க்க முடியாது வீட்டுல. ஆனா நம்ம நினைச்சுக்குவோம், இப்ப யதார்த்தமாவே ஏ கல்யாணம் ஒரு பேச்சுக்கு இப்ப கல்யாணம் பண்ணிருக்காருன்னு வச்சுக்கோங்க, நான் இல்லாட்டினா உனக்கெல்லாம் வாழ்க்கை கிடைச்சிருக்குமா? உனக்கு அன்னைக்கு தாலியை கட்டினதுனால இந்த வாழ்க்கை, இன்னைக்கு நாலு பிள்ளைய பத்திருக்கேன், ஒரு குடும்பஸ்தியா இருக்கிறேன்னு புருஷன் பேசுவார். ஆனா அதே பொண்டாட்டி நாலு நாளைக்கு முடியல நீ வீட்டுல படுத்துக்கிச்சுன்னா அப்பதான் அவருக்கு தெரியும், ஐயோ இம்புட்டு வேலையை அவதானா பார்த்தா, சுடுதண்ணி வைக்க வேண்டியதா இருக்குது, சோறு வடிக்க வேண்டியதா இருக்கு, குழம்பு வைக்க வேண்டியதா இருக்குது. புருஷன் செத்து போயிட்டா பொம்பளை எப்படி பிள்ளைய காப்பாத்தி போடுவா, ஆனா பொண்டாட்டி செத்து போயிட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதுதான் உண்மையான விஷயம். ஐயையே இல்லைன்னா உண்மையான விஷயம். இப்போ இருந்தாலும் கூட என் மனசுல உள்ள கற்பனை ஒரே ஒருத்தர் சொல்லி தோழி பிள்ளைய பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலா மேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் பனி பூந்தேரே கூத்தாடும் பசும்பாலாரே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. ஒருவன் இசையினிலே விரித்த வலைதனிலே இரையாக நான் விழுந்தேனே. மனிதன் நிறங்களையும் மாறும் குணங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. நஞ்சை விட கொடிது ஆடவனின் மனது, அன்னை இதை அறிந்தாய் அல்லல் பட்ட பிறகு. ஏமாந்த தாயும் என்னை போலே நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. புதிய தலைமுறையே வளரும் இளம் பிறகே தேயாமல் வாழ்ந்திடு நீயே. இளமை கடை விரிக்கே என்னையே விலை கொடுத்து மடி மீது வாங்கிய சேயே. உன்னை விட எனக்கு சொத்து சுகம் எதற்கு, இந்த உயிர் உடலில் உன்னை நம்பி இருக்கு நாம் காண வேண்டும் நிலவேனில் காலம் மார்பினில் ஆடும் திருமாதுளம் பூவே. அரும்பரும் பாதரும் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. தரகினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பால்.
ஆ, மொசை.